பாஜக தலைவராலானா சீமான் எட்டு இல்லை பன்னெண்டு சதவீத வாக்கு எடுத்திருப்பார். ஸோ இன்றைக்கும் அண்ணாமலை வந்து சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. ஸோ சீமான் தனிச்சு நின்று உறுதியாக நின்னா அந்த வாக்குகள் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு விழுந்த வாக்கு தான். எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் எதிரான வாக்குகள் தான் அவை. அந்த வாக்கில் ஒரு கணிசமான பகுதி சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீமானும் அந்த சிறிய எண்ணிக்கை ஜாதி வாக்குகள் தான் வச்சிருக்கிறாரு. சீமான் இரநூற்றி பத்து நாலையும் தனிச்சு நின்னா அன்னைக்கு கலைஞருக்கு போன அந்த வாக்குகள் சீமானுக்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. ஏன்னா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு போன அந்த சிறிய எண்ணிக்கை சமூக வாக்குகள் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கமிட்டி அரசியலை விட கலைஞர் பெற்றாருன்னு ஒரு ஆறு ஏழு சதவீதம் கலைஞர் தலைமைக்கு விழுந்து, அதே இது சீமான் தனிச்சு ஏபிசிடி எதிர்ப்பு நிற்கும் போது இந்த சிறிய எண்ணிக்கை சமூக வாக்குகள் இந்த பதினெட்டில் இருக்கவங்க பெரும்பகுதி சீமான் ஆதரிப்பாங்க. சீமான் வந்து எட்டுங்கிறது வந்து பதினா பதினஞ்சு டு இருபது வரை ஈஸியாக ஜம்ப் பண்ணி போயிடுவார். அல்லது இந்த சிறிய எண்ணிக்கை வாக்குகள் வந்து எடப்பாடிக்கு போகணும் கேரண்டி கிடையாது.
ம்
இதில் நீங்கள் விஜய் தனிச்சு வந்தாருன்னா எலிஜிபிளாக அவர் இருந்தாருன்னா அவருக்கும் வரும். பட் அவர் இன்எலிஜிபிளாக இருப்பாருங்கிறது தான் என்னோட கருத்து.
ம் இதுக்கு முன்னாடி களத்தில் நின்றுருந்தாங்கன்னா அந்த வாக்குகள் மேபி அவங்களுக்கு ம் ம் ம்
எலிஜிபிளாக நின்னா வரும். சீமான் எலிஜிபிள்னு நாலு தடவை நிரூபிச்சிட்டாரு. அஞ்சாவது தடவை சீமான் எலிஜிபிளாக நிற்பார். விஜய் இன்எலிஜிபிள்ங்கிற பார்வையில் நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் அபிமானிகளாக நீங்கள் நிர்வாகிகள் இருக்கிறது இந்த சிறிய எண்ணிக்கை ஜாதி தான் விஜய்க்கு இருப்பாங்க. போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர் இவங்க தான் இருப்பாங்க. ஆப்ஷன் ஓப்பன், ஒரு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி இன்னொரு ஆப்ஷனை இல்லை அதிகமாக பார்கெயின் பண்ணுறது பண்ணலாம்.
பார்கெயின் பண்ணுறதுக்காக கூட இந்த ஆப்ஷன் உங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கலாம்.
பேரணி வந்தாலே முடிவும் ஆயிடலாம். இப்போ அண்ணாமலை வந்து சீமான ஒரு சிஎம் கேண்டிடேட் மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கறது எடப்பாடிகிட்ட இருந்து அதிக சீட்டு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம்.
ஓகே, அண்ணாமலை சீமான் அவர்கள் பட்ஜெட் பண்ணுறான்னு சொல்ல வரீங்களா?
அந்த தண்ணீர் இல்லாத தலைவர்னு அந்த
போர் தளபதின்லாம் சொல்லியிருந்தாரு. ம் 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 arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அண்ணாமலை அவர்கள் பாஜகவினுடைய மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட போவதாகவும் அடுத்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரப்போவதெல்லாம் பல செய்திகள் வந்து வெளியாகுது. மேலும் குறிப்பாக அதிமுக பாஜக naam tamilar கூட்டணி உருவாகணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் செயல் திட்டங்கள் எடுக்கப்படுறதா ஒரு செய்தி. இப்படி ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? அரசியல் களம் எந்த மாதிரி அமையும்?
எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லி இந்த அமைஞ்சா எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவையில் தோல்வி அடைஞ்சது. சட்டமன்ற தேர்தலில் நாலு சீட்டு வந்தது, இருபது சீட்டுக்கு நாலு சீட்டு வந்தது. இப்போ பாஜக வந்து தங்களுடைய பலம் ஜாஸ்தின்னு பலத்துக்கு பலத்தின் அடிப்படையில் சீட்டு கேட்பாங்க. ஆனால் பாமகவை பொறுத்தளவில் அவங்க வந்து உடனே இப்போ ஒன்றும் அக்செப்ட் பண்ணிட்டு போக போகிறதில்ல. ஏன்னா ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி எடப்பாடிக்கு இல்லைங்கிறது அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலில் யாரால சேர்த்தீங்க ஒன்றால் சேர்த்தீங்கன்னு ஒரு தகராறு வந்து பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் இருந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி வந்து மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். அதுக்கப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் தனித்தனியாக தான் நின்னாங்க. திரும்ப மக்களவைத் தேர்தலில் பாம அதிமுக ஒரு ஆப்ஷனாக காட்டி அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் நின்னாங்க. இப்போ ராமதாஸ் வந்து பொதுக்குழு செயற்குழு கூடி முடிவு பண்ணுன்னு சொல்கிறாரு.
ம்
அப்போ இதில் கண்டிப்பாக அவர் வந்து இந்த பிரச்சனைகள் இவங்களுக்குள்ள உள்ள இது இதனால் வந்து ஓட் டிரான்ஸ்ஃபரபிலிட்டி கரெக்டாக இருக்காது. மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக ஓட்டில் முப்பத்தாறு சதவீதத்தில் இருபத்தி மூணு சதவீத ஓட்டு, குறிப்பாக நான் ஒன் இயர் ஓட்ஸ் வந்து உதயசூரியனுக்கே போச்சு, பணத்தால் போச்சுன்னு பலரும் சொன்னாலும் சமூக ரீதியாக தான் அது போச்சுன்னு சொல்லும்போது அதிமுகவால் நான் ஒன் இயர் ஓட்ஸை பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ அதிமுக ஆப்ஷனை ராமதாஸ் வந்து க்ளோஸ் பண்ண மாட்டார். பட் அதை காட்டி திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுவார். இறுதி கட்டத்தில் தான் ராமதாஸுக்கு முடிவு என்னன்னு தெரியும். இன்றைக்கி அவர் அதை தள்ளி போட்டிருக்கிறதுக்கே காரணம், முன்னாடி என்டிஏ காட்டி அதிமுக அவ காட்டி என்டிஏ கிட்ட போனார். இப்போ என்டிஏயும் பாஜகவும் அதிமுகவும் சேரும்போது அவரால் ஆப்ஷனை காட்டி பார்கெயின் பண்ண முடியாது. அதுக்கு திமுகவை ஆப்ஷனை காட்டி கடைசி வரல தான் அவர் முடிவு பண்ணுவார்.
ஓகே சார், இதுதான் இது வந்து இப்போ பாமக நிலைப்பாடு. இப்போ அண்ணாமலை அவர்கள் பாஜக மாநிலத்தில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டால் அது வந்து இப்போ பாஜகவிற்கு எந்த அளவிற்கு களம் அமையும்? அதே மாதிரி அது naam tamilar அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் சாதகமாக அமையும் பல பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, அது சீமான் பக்கம் வரும்னு சில பேர் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக அண்ணாமலை வந்து இது பாஜக தலைவராலானா சீமான் எட்டு இல்லை பன்னிரெண்டு சதவீத வாக்கு எடுத்திருப்பார்.
ஓ
ஸோ இன்றைக்கும் அண்ணாமலை வந்து சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. ஸோ சீமான் தனிச்சு நின்று உறுதியாக நின்னா அந்த வாக்குகள் வந்து திமுக வேண்டாம் அதிமுக வேண்டான்னு விழுந்த வாக்கு தான். எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் எதிரான வாக்குகள் தான் அவை. அந்த வாக்கில் ஒரு கணிசமான பகுதி சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஈரோடு கிழக்கில் சீமான் நிற்கும்போது வந்து என்டிஏ வந்து சீமானுக்கு எதிரான எந்த கருத்தையும் சொல்லலை. அதிமுக நோட்டாக்கு ஓட்டு போடுங்க, சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க கருத்தை சொன்னாப்புல. ஒரு எட்டு சதவீத ஓட்டு சீமான் உயரும்போது ஆறு சதவீத வாக்கு வந்து என்டிஏக்கு விழுந்த வாக்கு தான். Seventy five percent N D A votes வந்து
ஏன்னா அந்த சமயத்தில் ஒரு பெரியார் எதிர்த்து பேசும்போது பாஜக தரப்புல தான் அந்த கருத்தை ஆதரிக்க செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது அது நிச்சயமா
செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த ஓட்டு வந்தது. அது அதிமுகவுக்கு போகாமல் சீமான் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தீமைக்கு தீமை மாற்றில்லைன்னு நிற்கும் போது அவருக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் மிக பிரகாசமாக தான் இருக்குது.
சரி. இப்போ அண்ணாமலை அவர்கள் இல்லைனாலும் பாஜக மாநிலத்தை வேற ஒருத்தர் வருவாங்க, அவர்களால் இந்த ஓட்டுகளை கண்டெயின் பண்ண முடியாது. நிச்சயமா சீமானுக்கு ஒரு பங்கு கிடைக்குன்றதையும் சொல்றேன்.
கண்டிப்பாக அண்ணாமலை லீடர்ஷிப்புக்கு வந்த ஓட்டு தான், யார் தலைவராக வந்தாலும் அதை காப்பாற்ற முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
ம் இப்போ வந்து ஒரே மேடையில் அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் பங்கேற்றதை தொடர்ந்து பாருங்க சீமான் வந்து பி டீம்ங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் ஆன்லைனில் கட்டமைக்கிறாங்க. அப்போ இது மக்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படும், மக்கள் எப்படி ப்ரிசீவ் பண்ணுவாங்க?
இன்னைக்கு வந்து மோடி பிரதமர் எடுத்த பதினெட்டு சதவீத வாக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு போகாது.
அதில் சீமான் ஏபிசிடி எதிர்ப்புன்னு இரநூற்றி பத்து நாலு நிற்கும் போது கணிசமான பகுதி சீமானுக்கு கண்டிப்பாக வரும். இன்னும் சொல்லப்போனால் அதில் ஸ்டாலினுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, பாஜக இந்த கூட்டணியில் வாக்கு ஸ்டாலினுக்கு எப்படி சார் போகும்?
அதுதான் மேம் ஏசி ரூமில் இருந்து பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். நாம் எதுவும் தரவில்லாமல் சொல்ல மாட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் என்டிஏ பத்தொன்பது சதவீத வாக்கு எடுத்து மோடி பிரதமர்னு, அந்த வாக்கில் ஆறு டு ஏழு சதவீதம் கலைஞர் முதல்வர்னு போச்சு. நம்ப முடியுதா?
பதினாறுல சொல்றீங்களா? பதினாலுல நடந்தது பதினாறு.
பதினாலில் பத்தொன்பது சதவீதம் எடுத்த வாக்கில் ஆறு டு ஏழு சதவீத வாக்கு கலைஞர் முதல்வர்னு போச்சு. ஜெயலலிதா நாற்பத்தஞ்சு எடுத்தாங்க, சீமான் ஒன்று வந்தார், நாற்பத்தொன்று திரும்ப எடுத்தாங்க, மூணு குறைஞ்சது. ஜெயலலிதா மோடியால் ஏடியானுக்கு எடுத்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கலைஞருக்கு போயிட்டுன்னு எடுத்துடுங்க, காங்கிரஸ் கலைஞர் காம்பினேஷனுக்கு அவங்க பத்து சதவீத வா வாக்கு உயர்ந்தாங்க. ஏழு சதவீத வாக்கு மோடி பிரதமர்னு எடுத்த வாக்கில் ஆறு டு ஏழு சதவீத வாக்கு கலைஞர் முதல்வர்னு போச்சு. இதுதான் பெரும்பான்மை சமுதாயங்களோட ஜாதி அரசியலுக்கு எதிராக சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வந்து அன்னைக்கு திமுகவை ஏற்றுக்கிட்டாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட்.
ம் ம் ம்
அந்த ஏழு சதவீத வாக்கு வா மோடி தலைமைக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ம் ம்
மோ அப்போ மோடி தலைமைக்கு விழுந்த வா வாக்கில் ஆறு டு ஏழு சதவீத வாக்கு கலைஞர் தலைமைக்கு போச்சுன்னா அது எந்த வாக்கு? பகுதி பெரும்பான்மை ஜாதிகளுக்கு எதிரான சிறிய எண்ணிக்கை ஜாதி வாக்குகள் தான் இது கலைஞர் தலைமைக்கு போச்சு. இப்பவும் இந்த பதினெட்டு சதவீதத்தில் இருக்கக்கூடிய சிறிய எண்ணிக்கை சமூக வாக்குகள் வந்து அரசியல் ஆதிக்க ஜாதி அரசியல் பண்ணக்கூடிய அதிமுகவுக்கு எதிராக தான் போகும். ஃபைன் எக்ஸாம்பிள், விக்கிரவாண்டியில் வந்து அந்த வாக்குகள் வந்து ராமதாஸுக்கு போகாமல் திமுகவுக்கு போனதும் ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் திமுக எழுபத்தி நாலு சதவீதத்துக்கு போனதும் ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுக்க முடியும். எனிவே, நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களோ ஒத்துக்கிட்ட இல்லையோ, மோடி பிரதமர் வந்த பதினெட்டு சதவீத வாக்கில் ஆறு டு ஏழு சதவீத வாக்கு மு க ஸ்டாலினுக்கு போயிருக்கு. அப்போ அதோட தன்மை என்ன? ஜெயலலிதா நடத்தின பேக்கிங் கம்யூனிட்டி அரசியலுக்கு தன்மையில தான் ஸ்டா ஸ்டாலினும் அதே அரசியல் தான் பண்ணார். அதில் மோடிக்கு போன வாக்கு கலைஞர், ஸ்டாலின் அல்ல, கலைஞரும் ஜெயலலிதாவும் வரும்போது கலைஞருக்கு போயிருக்குது.
ம்
இதுதான் இன்னைக்கு இந்த பதினெட்டு சதவீத வாக்குலையும் எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கு எதிரான வாக்குங்கிற ஆர்குமெண்ட்டை நான் வைக்கிறேன்.
ம் ம்
டெல்லி பாஜக தலைமைக்கு நான் அதை சொன்னேன். என்னோட ஆர்குமெண்ட் டேட்டாவோட தான் இருக்குது, அதில் எனக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை.
சார், அப்போ இந்த மாதிரியான சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வாக்குகளை தான் இப்போ சீமான் அவர்களும் அவர் பக்கம் திருப்புறாருன்றதையும் சொன்னீங்க.
எஸ், சீமானும் அந்த சிறிய எண்ணிக்கை ஜாதி வாக்குகள் தான் வச்சிருக்கிறாரு. சீமான் இருநூற்றி பத்து நாலையும் தனிச்சு நின்னா அன்னைக்கு கலைஞருக்கு போன அந்த வாக்குகள் சீமானுக்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு. ஏன்னா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு போன அந்த சிறிய எண்ணிக்கை சமூக வாக்குகள் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கமிட்டி அரசியலை விட கலைஞர் பெற்றாருன்னு ஒரு ஆறு ஏழு சதவீதம் கலைஞர் தலைமைக்கு விழுந்து, அதே இது சீமான் தனிச்சு ஏபிசிடி எதிர்ப்பு நிற்கும் போது இந்த சிறிய எண்ணிக்கை சமூக வாக்குகள் இந்த பதினெட்டில் இருக்கவங்க பெரும்பகுதி சீமான் ஆதரிப்பாங்க. சீமான் வந்து எட்டுங்கிறது வந்து பதினா பதினஞ்சு டு இருபது வரை ஈஸியாக ஜம்ப் பண்ணி போயிடுவார். அல்லது இந்த சிறிய எண்ணிக்கை வாக்குகள் வந்து எடப்பாடிக்கு போகணும் கேரண்டி கிடையாது.
ம் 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 ஏன்னா அங்கே ஏற்கனவே ஒரு சாதி ரீதியான ஒரு
ஜாதி ரீதியான இருக்கனால அந்த சம்பவங்கள் வந்து இதான் உண்மை. களத்துல இருந்து நான் சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏசி ரூம் வாலாஸ் வந்து தப்பு தப்பாக சொல்லுவாங்க. அதனால நாம் சொன்னது பெரும்பாலும் தேர்தல் கணக்குகள் கரெக்டாக வந்துட்டு இருக்கு.
சார், இப்போ இத்தனை நாள் வந்து இப்போ அண்ணாமலை இருந்ததுனால அந்த ஓட்டுகள் வந்து அங்கே கண்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ அவர் இல்லை அப்படிங்கும்போது அது நாம் தமிழர் வர்றதுக்கான கூடுதல் வாய்ப்புகள்.
கண்டிப்பாக நாம் தமிழருக்கு தான் வரும்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிற அடிப்படையிலையும் பகுதி பெரும்பான்மை சமூகங்களுக்கு ஆதிக்கத்துக்கு எதிரான வாக்குகள்ங்கிற முறையிலையும் அந்த வாக்குகள் வந்து மேற்கு மண்டலத்திலையும் வட மண்டலத்திலையும் வந்து தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு தான் வரும்.
ஓகே சார், இதில் இன்னொரு புதுசாக ஒரு அணியாக வர்றதுனால அந்த கேள்வி நான் கேட்குறேன். அப்போ இந்த வாக்குகள் வந்து எக்காரணத்தை கொண்டும் தவெக பக்கம் போயிடாதுன்றதை நம்ம உறுதியாக சொல்ல முடியுமா?
தவெக எலிஜிபிளா இல்லை.
ம்
தவெக களத்துக்குள்ளே இருந்தால் இந்த வாக்குகளை அவங்க எடுக்க முடியும், நான் மறுக்க வரல. ஏன்னா விஜய் ஒரு மைனாரிட்டின்னு சொல்லும்போது சிறிய எண்ணிக்கை சாதிச்ச போது எடுக்க முடியும். இந்த வாக்காளர் மத்தியில் தான் தாவேக்காவுக்கு முதல்ல அபிமானம் வரும். இந்த வாக்காளர் மத்தியில் தான் விஜயகாந்துக்கு முதல்ல அபிமானம் வந்து, இந்த வாக்காளர் மத்தியில் தான் மூப்பனார் இந்த வாக்காளர்களை தான் எடுத்தார்.
சார், இந்த ஃப்ளோட்டிங் ஓட்ஸ்னு சொல்லுவாங்க, அதுதான் நீங்கள் பேசுகிறீங்களா? அந்த இதுதானா இல்லை இவங்க அது அதுக்கும் வேறையா?
ஃப்ளோட்டிங் ஓட்ஸுங்கிற அர்த்தம் கூட நீ கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த வாக்கின் தன்மை பகுதி பெரும்பான்மை அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதி வாக்குகள் அவங்க இசைவாளர் ஸ்டாலினை ஏற்றுக்குவாங்க, எடப்பாடி பழனிசாமி இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த பதினெட்டு சதவீத வாக்கு இங்கே இருக்குது. இதில் நீங்கள் விஜய் தனிச்சு வந்தாருன்னா எலிஜிபிளாக அவர் இருந்தாருன்னா அவருக்கும் வரும். பட் அவர் இன்எலிஜிபிளாக இருப்பாருங்கிறது தான் என்னோட கருத்து.
ம் இதுக்கு முன்னாடி களத்தில் நின்றுருந்தாங்கன்னா அந்த வாக்குகள் மேபி அவங்களுக்கு ம் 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 ம்
எலிஜிபிளாக நின்னா வரும். சீமான் எலிஜிபிள்னு நாலு தடவை நிரூபிச்சிட்டாரு. அஞ்சாவது தடவை சீமான் எலிஜிபிளாக நிற்பார். விஜய் இன்எலிஜிபிள்ங்கிற பார்வையில் நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் அபிமானிகளாக நீங்கள் நிர்வாகிகள் இருக்கிறது இந்த சிறிய எண்ணிக்கை ஜாதி தான் விஜய்க்கு இருப்பாங்க. போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர் இவங்க தான் இருப்பாங்க.
ம் ம் சார், இப்போ சீமான் அவர்கள் வந்து களத்தில் முன்னோடியாக எல்லா கட்சிகளுக்கும் முன்னாடி வேட்பாளர்கள் வந்து இருபத்தஞ்சு பேர் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த செயல்பாடு எந்த மாதிரி பார்க்கப்படும்?
நிச்சயமாக அஞ்சாவது முறை சீமான் தனிச்சு நிற்கும்போது அவர் மீது உள்ள மக்கள் நம்பிக்கை பெரிய அளவு கூடும். இந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து கூட்டணிக்கு போகும்போது அதில் பெரும்பகுதி சீமானுக்கு வரும்
ம் இப்போ இந்த முன்கூட்டி வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறதுங்கிறது தெளிவாக அவர் தனித்து நிற்கிறான்றதை பிரகடனப்படுத்துகிறோம்.
என்கிறத உறுதிப்பட உறுதிப்படுத்த போறாரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டார்.
சார், நீங்கள் அது மாதிரி பல பேட்டிகளில் பல தடவை கண்டனமாகவே சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி தெளிவாக தனிச்சு நிற்பேன்னு சொல்லக்கூடிய நபர்களை நீங்கள் கூட்டணிக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை முத்திரை குத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ சீமான் அவர்கள் சமீபத்தில் இந்த அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரே மேடையை பகிர்ந்த சம்பவத்துக்கு ஒரு பிரபல பத்திரிகையாளர் பல இடங்களையும் போயிட்டு இது வந்து மிகவும் தவறானது, இப்படி சீமான் அவர்கள் செய்வார்னு எதிர்பார்க்கல, அவர் வந்து கூட்டணிக்கான மறைமுக அழைப்பு தான் மாதிரி பல விதமான ஒரு நரேட்டிவாக செட் பண்ணுறாங்க.
இவங்க யாரும் சீமானை சப்போர்ட் பண்ணவங்க இல்லை. எவனாவது என்னைக்கா நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் பேசிட்டான்னா அவனை நான் மதிக்கிறேன். நான் சீமான கருத்தியல வேறுபட்டாலும் அவருடைய பற்றிய உண்மைகளை என்னைக்கும் சொல்லிட்டு இருக்கேன், இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் தெளிவாக தானே சொல்கிறேன்.
ஏன்னா பிஜேபி சொல்லி தான் பெரியார் எதுக்குறாங்கன்றதுக்கு எல்லாத்தையுமே லிங்க் பண்ணுறாங்க இந்த விஷயத்தோட, அதனால அதை நான் கேட்குறேன்.
சீமான் இரநூற்றி பத்தாலும் தனிச்சு நிற்கிறார், ஏபிசிடி எதிர்ப்புன்னு போயிட்டு இருக்கிறாரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றுன்னு இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. அவருக்கு அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவருக்கு வந்து பெரிய அளவு அந்த ஆதரவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திமுக அணி இழக்கக்கூடிய வாய்ப்பு வாக்குலையும் ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகள் அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம் சார், அது மாதிரி இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தினமலரில் ஒரு செய்தி, சீமானுக்கு பிரதமர் அழைப்பு, ஒடிசாவில் வைத்து சீமானை சந்திக்கிறதுக்கு பிரதமர் அவர்கள் திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், ஏன்னா அந்த எட்டு விழுக்காடு வாக்குகள் வந்து ஒரு கூட்டமைப்பு வந்தால் தான் திமுகவை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற நீங்கள் சொன்ன அந்த ஒன் டூ ஒன் விஷயத்தை தான் அவங்க சொல்ல வராங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை அமித்ஷா அவர்கள் எடுக்கிறதாக ஒரு செய்தி, அந்த செய்தியினுடைய பின்னணி குறித்து சார்.
இல்லை, அது இயல்பாக வந்து திமுக தோக்கடிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் நினைக்க தானே செய்வாங்க, அதில் தவறு இல்லை. ஆனால் எடப்பாடி தலைமையில் தோக்கடிக்க முடியாது.
ம்
சீமானுக்கு ஓட்டு போட்ட சிறிய எண்ணிக்கை சமூகங்களே எடப்பாடி சிஎம்னா ஸ்டாலினுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் தமிழ் தேசியம் அது இதுங்கிறதெல்லாம் தாண்டி இது இருக்குது. இது பலரும் என் மேலே கோவப்படுவாங்க, எதிர்த்து பேசுவாங்க.
ம் ம் ம்
அது நான் வருத்தப்படலை.
ம்
ஏன்னா அவங்க மேல்மட்டத்திலேருந்து அந்த உணர்வுகளை தான் அவங்க பேசுவாங்க. நான் களத்திலிருந்து பேசுகிறதுனால தொண்ணூத்தெட்டுலேருந்து பாமக பாமக எதிர்ப்புன்னு ஒரு இது வந்துட்டு, கண்ணுக்கு தெரியாமல் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டிக்கு ஒரு எதிர்ப்பு வந்துட்டு, பாஜக ஜெயலலிதா வாஜ்பாய் எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு சொல்லும்போது அதில் உள்ள கிறிஸ்டின் முஸ்லீம் எதிர்ப்பு வந்துட்டு, இப்படி பல தன்மைகள் தமிழக அரசியலுக்குள்ளே வந்துட்டு அந்த கூறுகள் தெரிஞ்சவங்கிறனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி ஸ்டாலினை யாராலையும் தோற்கடிக்க முடியாது.
ம் ம் ம்
பட் எடப்பாடி பழனிசாமி இல்லாமலும் தோற்கடிக்க முடியாது. இதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அவருடைய பங்கு அத்தியாவசியங்கிறது நீங்கள் ஏற்றுக்கிறீங்க நிச்சயமாக அவர்.
கண்டிப்பாக தேவை. பட் அவரை முன்னிறுத்தினா சிறிய எண்ணிக்கை ஜாதிகள்லாம் அவரை ஏற்றுக்க மாட்டாங்க, ஸ்டாலின் பக்கமே போயிடுவாங்க.
சார், அப்புறம் டெல்லி தலைமை திட்டமிடுறது என்னவா சார் இருக்கும்? அவங்க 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 இப்போ எப்படி ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்தில்? ஏன்னா இப்போ இவரை முன்னிறுத்த முடியாது, இவரை தவிர்க்க முடியாது அப்படிங்கும்போது.
அதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்னோட கணக்கு எடப்பாடி முன்னிறுத்தினா அது சரியாக வராதுங்கிறதான் என்னோட கணக்காக பார்க்குறேன்.
ம் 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 சார், இப்போ வந்து இப்போது என்டிஏ அவர்களுடைய கூட்டணியிலேருந்து இப்போ ஒருவேளை வந்து பாமக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவர்கள் இன்னொரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது அந்த கூட்டணிக்கு ஏதேனும் வகையில் ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தும்.
இல்லை, ஆமாம், இதெல்லாம் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுறங்கும் போது முடிவாயிட்டுன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே பாமக அதிமுக தானே போவாங்கன்னாங்க, என்டிஏ கூட தானே நின்னாப்புல.
ம் ம்
ஸோ ஆப்ஷன் ஓப்பன் தான், ரிசல்ட்டை பார்த்துக்கலாம்.
சரி சரி சரி, ஓகே சார். நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு தெரியும்.
இல்லை, ஆப்ஷன் ஓப்பன்னாலே சிலவருக்கு புரிய மாட்டேங்குது.
ம் ம்
ஆப்ஷன் ஓப்பன்னா அதுதான் நடக்கும்னு அர்த்தம் இல்லை.
ம் ம்
ஆப்ஷன் ஓப்பன், ஒரு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி இன்னொரு ஆப்ஷனை இல்லை அதிகமாக பார்கெயின் பண்ணுறது பண்ணலாம்.
பார்கெயின் பண்ணுறதுக்காக கூட இந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்கலாம்.
பேரணி வந்தாலே முடிவும் ஆயிடலாம். இப்போ அண்ணாமலை வந்து சீமான ஒரு சிஎம் கேண்டிடேட் மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கறது, எடப்பாடிகிட்ட இருந்து அதிக சீட்டு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம்.
ஓகே, அண்ணாமலை சீமான் அவர்களை பட்ஜெட் பண்ணுறான்னு சொல்ல வரீங்களா?
அந்த தண்ணீர் இல்லாத தலைவர்னு அந்த
போர் தளபதின்லாம் சொல்லியிருந்தாரு. ம் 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 இப்போ அது வந்து சீமான் அவர்களுக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய விஷயமா அமையும்.
கண்டிப்பாக வலு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம் ம் ஏன்னா இப்போ அண்ணாமலையோட பின்பற்றாளர்கள் வந்து சீமான் அவர்கள் மீது ஒரு பாசிட்டிவான இமேஜை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப அடிப்படையாக அமையும் இல்லையா சார்?
கண்டிப்பாக.
ம் நிச்சயமாக சார். தமிழ்நாடு அரசியல் களம் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் பல்வேறு தகவல்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.